இனிய உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். மோடி கொஞ்சம் ஆடிப்போய் தான் இருக்கிறார். பொய்யோ உண்மையோ எதுவானாலும் இதுவரை கம்பீரமாக கர்ஜித்த குரலில் நடுக்கம் தென்படத் தொடங்கிவிட்டது. ஒரு பிரதமர் பொறுப்பில் இருக்கும் தான் என்ன பேசுகிறோம், எதனை பேசுகிறோம் என்று தெளிவின்றி பொறுப்பற்ற நிலையில் பிதட்டத் தொடங்கியுள்ளார். ஆம், பிதற்றிடும் அளவுக்கு மோடிக்கு பதட்டம் தொற்றிக் கொண்டுள்ளது. பேச்சிலேயே விளக்கங்களுக்கு பதிலாக கலக்கமே வெகுவாக தென்படுகிறது. ஆத்திரம் கொந்தளிக்கிறது. ராகுல் பற்றி பேசும்போது முகத்திலே எள்ளும் கொள்ளும் வெடிக்கிறது. ஒவ்வொரு முறையும் தேர்தலுக்கு முன் கொடுத்த வாக்குறுதிகளான ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு, விவசாய வருவாயை இரட்டிப்பு ஆக்கி காட்டுவேன், பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு விலைகளெல்லாம் குறைப்பேன் போன்ற கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் என்ன ஆயிற்று என்று கேட்டால், காங்கிரசின் 60 ஆண்டு கால ஆட்சியில் 60% மக்களுக்கு கழிப்பறை வசதி கிடைக்கவில்லை. 10 ஆண்டுகளில் நாங்கள் அவர்களுக்கு கழிப்பறை கட்டி தந்துள்ளோம் என்று பேசுகிறார். நாட்டு வளர்ச்சியை பற்றி கேட்டால் கக்கூஸ் வளர்ச்சியை பற்றி கூறி திசை திருப்புகிறார். இந்த கழிப்பிடங்களாவது ஒழுங்காக கட்டப்பட்டுள்ளதா, சீராக பராமரிக்கப்படுகிறதா என்றால் அதுவும் இல்லை என்று நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஏட்டில் வந்த சர்வே ஒன்று கூறுகிறது. பொது கழிப்பறைகளின் நிலை மிகவும் மோசமாகவும் பழுதடைந்த நிலையும் இருப்பதால் பெரும்பாலான இந்தியர்கள் வழக்கம் போல தங்களது இயற்கை உபாதைகளை திறந்த வெளிகளிலேயே கழிக்கின்றனர். மார்க்கெட்டுகள், ரயில்வே நிலையங்கள், சுற்றுலா மையங்கள், பேருந்து முனையங்கள், வழிபாட்டு தலங்களில் இத்திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள கழிப்பிடங்கள் மிக மோசமான நிலையில் உள்ளன. நான்கில் ஒரு பகுதி இந்தியர்கள் இந்த கழிப்பிடங்களுக்கு சென்று அதனை பயன்படுத்தாது திரும்பி விடுகின்றனர். இத்தகைய இழிநிலையில் கட்டப்பட்டு சரியான பராமரிப்பின்றி நாடெங்கும் சுகாதார சீர்கேடுகளை உருவாக்கி கொண்டிருக்கும் கழிப்பறைகளை கட்டியதை மோடி தனது பெரிய சாதனையாக கூறி திரிகிறார். மோடி ஆட்சியில் கட்டிய கழிப்பறைகள் இந்த ஆட்சியில் நாற்றத்தை தான் நாடெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கிறது என்பதை உணராது மோடி கழிப்பறைகள் கட்டியதை கூறும்போது கழிப்பறையின் நிலையை கண்டவர்கள் தங்கள் மூக்கை பிடித்து கொள்வதை உணராது மோடி பேசிக் கொண்டிருக்கிறார். மோடியின் அரசு கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் கூறியதைப் போல வாயால் சுட்ட வடையாகவே இருப்பதை நாடு உணரத் தொடங்கிவிட்டது. இதுவரை கொடுத்த கேரண்டியெல்லாம் வெளுக்கத் தொடங்கி பல்லிழித்து கொண்டிருக்கும் போது மேலும் மேலும் மோடி தரும் கேரண்டிகள் மக்கள் வரி பணத்தில் வாரி இறைத்து அரசு தரப்பில் விளம்பரங்களாக தந்த இந்த கேரண்டிகளை நம்பி இனியும் ஏமாற யாரும் தயாராக இல்லை. நாடெங்கும் மோடி எதிர்ப்பலைகள் விசுரூபம் எடுத்து வீசத் தொடங்கிவிட்டன.
மோடியின் மூன்றாம் முறை பிரதமர் கனவு காணல் நீராகிவிட்டதை அவரே உணரத் தொடங்கிவிட்டார். ஏறத்தாழ 23 ஆண்டு காலமாக தொடர்ந்து முதலமைச்சர் பிரதமர் பதவியை அனுபவித்து வந்தவர். அதாவது 2001 2014 வரை குஜராத் மாநில முதலமைச்சராகவும் 2014 முதல் இதுவரை இந்திய ஒன்றியத்தின் பிரதமராகவும் பதவி வகித்து வருபவர். தனது பிரதமர் பதவி காலத்தில் வெளிநாட்டில் வாழும் இந்திய பிரதமர் என்று விமர்சிக்கப்படும் அளவுக்கு சிறிய பெரிய நாடுகள் அனைத்துக்கும் ஏறத்தாழ 4000 கோடி ரூபாய் மதிப்பில் பிரதமர் பயணத்துக்கென்று உருவாக்கப்பட்ட ஏர் இந்தியா 1 என்ற விமானத்தில் பறந்து பறந்து சென்று அனுபவித்தவருடைய ஆட்சியின் அந்திம காலம் நெருங்கிவிட்டது. நீர் உள்ளளவும் நிலம் உள்ளளவும் தானே பிரதமராக இருப்போம் என்றெல்லாம் பெருங்கனவில் பூரித்து போயிருந்தவரின் கனவுகள் களையத் தொடங்கிய உடன் ஆத்திரம் கொப்பளிக்கிறது. பப்பு என்று எண்ணியிருந்தவரின் எழுச்சி இப்போது மோடிக்கு பேரதிர்ச்சியை தந்துவிட்டது. இந்த பப்பு சகல வல்லமை படைத்த மோடிக்கு சிம்ம சொப்பனமாகி விட்டார். பலருக்கும் டேவிட் கோலியத் கதை தெரிந்திருக்கும். இஸ்ரேல் மக்களை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள கோலியத் என்னும் அரக்கனை களமிறக்கினர். அவன் வாட்டசாட்டமாக உடல் முழுவதும் இரும்பு கவசமெல்லாம் அணிந்து தன்னை வென்றிட யாரும் இல்லை என்ற இருமாப்போடு நடந்து கொண்டான். அந்த அரக்கனை வெற்றி காண்பேன் என டேவிட் எனும் சிறுவன் சூளுரைத்தான். அவன் தனது கவன் மற்றும் கோலையும் எடுத்துக்கொண்டு அரக்கனுடன் போரிட புறப்பட்டான். அரக்கன் டேவிட்டை கண்டதும் கூச்சலிட்டு கேலி செய்தான். உடல் முழுவதும் கவசங்களால் மறைத்து கொண்டு வாட்டசாட்டமாக கோலியத் என்னும் அந்த அரக்கன் நின்றான். உடல் முழுவதும் பாதுகாப்பு கவசம் இருந்த நிலையில் அந்த அரக்கன் சிறுவனான டேவிட்டை பார்த்து கேலியாக சிரித்தான். சிறுவன் புத்திசாலித்தனமாக தனது கவனில் இருந்த கல்லை வைத்து அரக்கனின் உருவத்தில் கவசம் ஏதும் எல்லா பகுதியான நெற்றியை நோக்கி வீச அவனது நெற்றியை துளைத்து அவனை நிலைகுலைய வைத்தது. பொறி கலங்கி கீழே விழுந்தான் என்பதுதான் இந்த கதை. இப்போது நாட்டு நடப்புக்கு வருவோம். தன்னை யாராலும் வெற்றி காண முடியாது என்று உடலெல்லாம் இரும்பு கவசம் கொண்டு மறைத்து கொண்டு நின்ற அரக்கனைப் போல ஆட்சி அதிகாரம், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ, தேர்தல் ஆணையம் போன்ற கவசங்களை அணிந்து தன்னை வெற்றி கொள்ள யாருமில்லை என்ற நிலையில் களத்தில் நின்றார் பிரதமர் மோடி. ராகுலை பப்பு என்று ஏளனம் செய்தார், அலட்சியப்படுத்த நினைத்தார். ஆனால் அந்த பப்பு இன்று அவரை அலற விட்டு கொண்டிருக்கிறார். மோடியின் கண்ணில் டேவிட் ராகுல் விரலை விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கிறார். மோடி மட்டுமல்ல, அமித்ஷா உள்ளிட்ட அவரது பரிவாரங்கள் அனைத்துமே இன்று இளந்தலைமுறை தலைவர்களை கண்டு வீதியில் உறைந்து போய் கிடக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. இன்று இவர்கள் நடத்தும் தேர்தல் பிரச்சாரங்களில் ராகுல் காந்தி, உதயநிதி ஸ்டாலின், அகிலேஷ் யாதவ், தேஜஸ் யாதவ் போன்றோர்தான் பெரிதாக விமர்சிக்கப்படுகிறார்கள். RSS கூட்டத்தினரால் திட்டமிட்டு உருவாக்கப்படும் மதவெறி அரசியலுக்கு எதிராக ஒரு மாபெரும் இளைஞர் சக்தி நாடு முழுவதும் எழுச்சி பெற்று எழுந்து நிற்கிறது. மோடியின் கனவுகள் சிதறத் தொடங்கிவிட்டன. அதன் விளைவே மோடியின் தற்போதைய பேச்சுகளில் கோபம் கொப்பளிக்கிறது. கனல் பறந்த கண்களிலிருந்து சில நேரங்களில் கண்ணீர் சொட்டத் தொடங்கியுள்ளது. மலை போல நின்றவர் நிலைகுலைய தொடங்கிவிட்டார். ராகுல் பிரதமராவதை பாகிஸ்தான் விரும்புவதாக பொருளைகளையும் பொய்களையும் கட்டவிழ்த்து விட்டார். மிக மிக கீழ்த்திர அரசியலை அரங்கேற்றுகிறார். தான் ஒரு பிரதமர் என்பதை மறந்து பேசத் தொடங்கியுள்ளார். மோடியின் ஆட்சியில் இந்திய எல்லைப் பகுதியான அருணாச்சல பிரதேசத்து ஊர்களுக்கெல்லாம் சீன மொழி பெயர்களை சூட்டுவதாக செய்திகள் வந்தது. மோடி அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அது கண்டு ஒரு வன்மையான கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை. சீன மொழியில் பெயர் சுட்டி அழைப்பதால் அது இந்திய எல்லை இல்லை என்று ஆகிவிடாது என்று கூறினாரே, அதை சுட்டிக்காட்டி அதனால் மோடி மீண்டும் பிரதமராக வருவதை சீனா விரும்புகிறது என எதிர்வினை ஆற்றத் தொடங்கிவிட்டனர் இந்திய மக்கள். நமது நாட்டு அரசியலில் அந்நிய நாடுகளை இழுத்து பேசுவது அறிவார்ந்த செயலல்ல என்பது கூட புரியாமல் ஒரு பிரதமர் பேசுகிறார். மோடிக்கு பயந்திருக்கும் பல ஊடகங்கள், ஏடுகள் கூட இப்போது இலைமறைவு காய்மறைவாக வட மாநிலங்களில் மோடியின் கோட்டைகள் இடியத் தொடங்குவதை சுட்டிக்காட்டத் தொடங்கிவிட்டன. 400 300 கணக்குகள் கரைந்து 200க்கு கீழே படாது பாடு பட வேண்டும் என்ற நிலை உருவாகியுள்ளதை துல்லியமாக கணித்திட முடிகிறது. மோடியின் சுருதி நித்த நித்தம் இறங்கி நிலை தடுமாறுவது இதனை தெள்ளத் தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. இந்தியாவை கவ்வியிருந்த இருள் படலங்கள் நீங்க தொடங்கிவிட்டன. நல்ல செய்திகள் நாளும் வரத் தொடங்கிவிட்டன. மோடி கூட்டத்தின் ஜூம்லா அரசியலுக்கு விடை கொடுக்க நாடு தயாராகிவிட்டது.